எவ்வளோ பள்ளம், இந்த பள்ளத்தில் இருந்தால் ஏறி வந்திருக்கோம். இந்த மலைக்கு மேலே போக இன்னொரு வழி இருக்குது. அந்த வழி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரைட்டாக ஏறும். வழி பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் கீழே மிஸ் ஆனோன்னா எவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்கள். முள்ளம்பன்றியோட முள்ளுங்க, முள்ளம்பன்றியோட முள் இது இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். காட்டில் நிறையா பன்றிகள், முள்ளம்பன்றிகள் எல்லாம் இருக்கும் போல இருக்குங்க. மயில் கத்துற சவுண்ட் அப்பப்போ கேட்குது. விலங்குகள் நடந்து வர வழி மாதிரி இருக்குது. காட்டு பண்ணி அதெல்லாம் கல்லெல்லாம் பாருங்கள் வழியில் விழுந்துருக்கு. வழி தெரியுதுங்களா? எங்கே எங்கேருந்தோ செடிகள்லேருந்து வர மாதிரி இருக்குது. நேரில் பார்த்தா தான் தெரியும். ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. கூலிங்குன்னா கூலிங், அப்படிப்பட்ட ஒரு கூலிங். ஏசி ரூமில் ஹை கூலிங் அந்த எப்படி இருக்கும் அப்படி இருக்குங்க. மலையில் இவ்வளோ ஹைட்டில் எவ்வளோ தேக்கு மரம் பாருங்கள். இது வந்து தேக்கு காடுங்க. மாட்டோட அந்த குழம்போடைய அடிகள். எங்கேயுமே ஏரோ மார்க் இல்லை, வழி மாறிட்டோமோன்னு டவுட்டாக இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா மேலே போயிருப்பேன், இல்லைனா சோலி முடிஞ்சிச்சு. இந்த மலைக்கு மேலே ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறி வந்திருக்கோங்க சிவபெருமானை உங்களுக்கு காட்டுறதுக்காக. காணொலி முழுசா பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Welcome to my channel Indian traveller, நான் CJ. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஆந்திர மாநிலத்தில் இருக்கோங்க. ஆந்திர மாநிலத்தில் சித்தூர் மாவட்டத்தில் இருக்கோம். இப்போ நமக்கு பின்னாடி ஒரு மலை இருக்குது பார்த்தீங்களா? இந்த மலையை தான் நம்ம ஏற போகிறோம். இந்த மலை வந்து யோகுல பர்வதம் சொல்லி அழைக்கப்படுதுங்க. அந்த மலை இது வந்து சரியாக திருப்பதியிலேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நம்ம பார்க்கலாம், இங்கே ஆரம்பத்தில் ஒரு போர்டு வந்து வச்சுருக்காங்க, யோகுல பர்வதம் சொல்லி போர்டு இருக்குது. அதே போல் இந்த மலைக்கு மேலே வந்து சுயம்போடையில் பெருமாளுடைய பாதங்கள் இருக்குது, அதே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மலைக்கு மேலே வந்து சித்தேஸ்வரன் ஆலயம் இருக்குது, ஒரு சிவன் ஆலயம் இருக்குது. இந்த மலைக்கு மேலே போக ப்ராப்பராக எந்த ஒரு வழிகளும் கிடையாது. நம்மளாக தான் போகணும். நம்மளும் ஃபஸ்ட் டைம் தான் போகிறோம். இந்த மலைக்கு மேலே நம்ம எப்படி போகிறோம்னு சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மலையோட வரலாறு என்ன, இதை பற்றி கம்ப்ளீட்டாக நம்ம மேலே போயிட்டு இந்த மலையோட வரலாறு நான் சொல்கிறேன். வாங்க இந்த மலை ஏற ஆரம்பிக்கலாம்.
இங்கேருந்து நம்ம ரைட்டில் கட் பண்ணி உள்ளே போனோங்க. நம்ம போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடு தான். இங்கே ஒரு பெரியவர் இருந்தார், அவர்கிட்ட நம்ம கேட்டு பார்த்தோம், மேலே போயிட்டு வர முடியுமான்னு சொல்லி. போயிட்டு இறங்கிடலாம், எங்கேயும் நிற்காம போங்க அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி வண்டி வந்து மேலே வரைக்கும் கொண்டு போகலான்னு சொல்லியிருந்தார். மேலே வந்து ஃபெயிண்டில் ஒரு மார்க் இருக்கணும்னு சொல்லியிருந்தார். அதே போல் இந்த மலைக்கு மேலே வந்து ஒரு கோரை இருக்குங்க. அங்கேருந்து கற்களை வெட்டி கொண்டு வரதுக்காக தான் இந்த சாலை வந்து அமைச்சிருக்காங்க. ரொம்ப டஃப்பாக இருக்குங்க இந்த வழி எல்லாமே.
பெரியவர் சொன்ன ஏற மார்க்கு இங்கே இருக்குங்க. நமக்கு இந்த வழி தான் போகணும்.
இது வரைக்குமே நம்மளோட பைக் வந்து கொண்டு வரலாம். இங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டி எல்லாம் இல்லைங்க. நம்மளோட ஓன் ரிஸ்கில் தான் வண்டியை வந்து இங்கே நிறுத்திட்டு போகணும்.
வழி வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுதுங்க. இங்கே வந்து நம்ம பார்க்கலாம், இங்கே ஒரு ஏரோ மார்க் இருக்குது, தெரியுதுங்களா? இந்த வழியை தான் உள்ளே போகணும். வழி கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், பார்த்து போக சொன்னாங்க. நீங்கள் நம்ம கூட வந்துருக்குது வினோத்து, பின்னாடி ஹேமந்த். ஆல்ரெடி நம்ம வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. நாங்கள் 3 பேர் தான் அந்த மலை ஏறிட்டு இருக்கோம். வழி முன்னாடி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்குங்க வழி நமக்கு எல்லாமே. ஒரு ஒத்தையடி பாதை போல் இந்த மாதிரி தான் வழி போயிட்டு இருக்குது. ரொம்ப பெரிய மலை தாங்க. இப்போது அங்கே ஒரு பாறை தெரியுது, பெருசாக மலை மாதிரி. அங்கே ஒன்று தெரியுதுங்களா? இந்த இரண்டு மலைக்கு நடுவில் ஒரு கேப் இருக்குது. இந்த கேப்பில் போய் சுற்றிக்கிட்டு அந்த பக்கம் ஒரு மலை இருக்குங்களா, அதை ஏறணுமா. டைம் இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2:59ங்க, 3 மணி ஆகுது. எவ்வளோ நேரம் ஆகுது மலைக்கு மேலே போகிறதுன்னு சொல்லி பார்ப்போம். கேங்கில் கொஞ்சம் இவன் கொஞ்சம் தைரியமான ஆள், முன்னாடி போடா, இவன் தான் நமக்கு கைடு. ஏதாச்சும் விலங்கு வந்தால் கடிக்குமா இல்லைன்னு சொல்கிறதுக்கு இவனை முன்னாடி விட்டு டெஸ்ட்டு பண்ணி பார்ப்போம்.
ஏரோ மார்க் பாரு தம்பி சிஜே.
பாருங்கள், இந்த மாதிரி ஏரோ மார்க்ஸ் இருக்குது, அதை பார்த்துட்டு கொஞ்சம் போகலாம். வழி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது? காடு வந்து ரொம்ப அடர்ந்த காடாக தான் இருக்குங்க. கொஞ்சம் பெரிய மலையாக தான் இருக்குது. டஃப்பாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் மேலே ஏற. இங்கே ஒரு ஏரோ மார்க் இருக்குது பாருங்கள். வழியெல்லாம் சூப்பராக இருக்குங்க.
ரெண்டு குண்டு சந்தில போனோம் இங்க.
ரெண்டு குண்டு சந்தில் போகணுமா, சூப்பராக இருக்கு பாருங்கள் ஏரியா. இன்னும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாமாடா.
வேணாம் வேணாம், ஏமாயிடும்.
நல்லா இருக்குங்க இடம் எல்லாமே. இங்கே ஒரு ஏரோ மார்க் இருக்குங்களா? பரவாயில்ல, அங்கங்கே ஏரோ மார்க் போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோதான், ஃபஸ்ட்டு பிரேக்கு. பையனால் முடியல. ஃபஸ்ட்டு பிரேக்கு, கொஞ்ச நேரம் ஏறவே முடியல.
கோட்சம் பேசணும் என்ன
ரொம்ப நாளாக டச்சு விட்டுச்சு இல்லைங்களா.
ஒரே கட்டு
இந்த மலை வந்து யோகுல பருவதம் சொல்லி அழைக்கிறாங்க இல்லைங்களா. யோகிகள் வந்து தெலுங்கில் சொல்லக்கூடியது வந்து யோகுலு அப்படின்னு சொல்லுவாங்க. பல யோகிகள் நிறைய சித்தர்கள் தவம் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த மலையை வந்து ஒரு புனிதமான ஒரு மலையை தான் இன்றைக்கி மக்கள் வந்து பார்க்குறாங்க. அதனால் யோகுல பருவதம் சொல்லி இந்த மலைக்கு வந்து பேர் வச்சுருக்காங்க. இந்த மலையை பற்றி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது, மேலே போயிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. வழி பாருங்கள், அப்படியே மலையில் வந்து போயிட்டே இருக்குது. ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்குது எல்லாமே. சரியான பாதைகள் கிடையாது. இருக்கக்கூடிய இடம் எல்லாமே பாருங்கள், சுற்றி மலைகள் தாங்க. அது ஒரு பெரிய மலை, நிற்கிறது ஒரு பெரிய மலை. இந்த மலைக்கு இடையில ஒரு சாலை இருக்குது. அவ்வளோ அடியிலேருந்து தான் நம்ம ஏறி வந்திருக்கோம். இன்னும் அது கூட கிடையாதுங்க ஹைட்டு. அதுக்கு அதை விட ஹைட்டாக இன்னொரு மலை இருக்குது. அதுக்கு மேலே நம்ம போகிறதுக்கு இதுக்கு இடையில ஒரு வழி போகலாம். என்னென்னா இப்போவே டைம் வந்து நமக்கு 3:15 ஆகிடுச்சு. சீக்கிரம் ஏறி சீக்கிரம் இறங்கணும். திரும்ப வழி இப்படி போகுது. நம்ம வந்து இப்படி போகணும். ஆக்சுவலாக இது வந்து ஒரு நீரோட வழி மாதிரி இருக்குது. நான் வழி இப்படி தான் போயிட்டு இருக்குது. அது என்னென்னா சுற்றி சுற்றி போகும், ஏத்தமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. வழி பாருங்கள், அருமையாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. வீடியோவில் நல்லா இருக்குது எனக்கு பார்க்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில்.
தமிழ்நாடு ஆந்திரா
நமக்கு இந்த பக்கம் வந்து பள்ளம் தெரியுங்களா, ஃபுல்லாக பள்ளம். இந்த பக்கம் மலை.
அந்த சைட்லேயே இந்த வழி வந்து நல்லா இருக்குங்க பார்க்க. தெரியுதுங்களா? இவ்வளோ தூரம் நம்ம இந்த பள்ளத்துக்கு பக்கத்துலேயே வந்தோம். இப்போ பாருங்கள், அப்படியே இப்போது உள்ளே கட் ஆகிட்டு இருக்குது. பனை மரம்லாம் இருக்குங்க நிறையாங்க. வழி வேறு கன்ஃபியூஸாக இருக்குங்க. நம்ம இந்த பக்கம் போகணும், ஆனால் முன்னாடி போயிட்டு இருக்கோம். ஏரோ மார்க் இருக்குங்க இங்கே. நம்ம சரியான வழி தான் போகிறோம். வழி வந்து சுற்றி சுற்றி போகும் போல் தெரியுதுங்களா? இங்கே ஒரு ஏரோ மார்க் இருக்குது. வேலை சுற்றி சுற்றி தான் போகும் போல் இருக்குது. இது போய் எங்கன்னா அந்த பக்கம் போகுமா என்னன்னு தெரியல. இவ்வளோ நேரம் ஏறி வந்ததில் ஃபுல்லாக வேர்த்துச்சு. காற்று சில்லுன்னு அடிக்குதுங்க, ரொம்ப சில்லுன்னு இருக்குது. இங்கேருந்து வழி நமக்கு கட் ஆகுது மேலே. எல்லாம் கல்லுங்க தாங்க. இந்த மாதிரி கல் மேலே தான் ஏறி போகிற மாதிரி இருக்குது. ஆனால் அங்கங்கே நிறையா மரங்கள் இருக்குது. ஃப்ளைட் நம்ம ஏறி வந்துட்டோம். மேலே வந்தால் இங்கே ஒரு சமதளமாக இருக்குங்க. இன்னும் அந்த மலையை கடந்து போகணுமா என்னென்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். உக்காந்தான் செகண்ட் பிரேக்கப்பா. டைம் இப்போ கரெக்டாக 3:20 ஆகுதுங்க. கரெக்டாக கீழே வண்டி விட்டோம்ல, அங்கேருந்து நம்ம 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். 20 நிமிஷம் ஆகுது. ரெண்டு இடத்துல பிரேக் எடுத்தாச்சு. ஒரு சில இடத்துல ரொம்ப நெட்டாக இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது. வழி இல்லை ப்ராப்பராக, வழியும் தெரியல கரெக்டாக. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. பாதி தூரம் வந்திருப்பாங்களோ தெரில. நமக்கு பின்னாடி தெரியுதுங்களா? அந்த பக்கம் அந்த மலையை தாண்டி போகணுங்களா, பார்க்கலாம். அவ்வளோதான், ரெஸ்ட் எடுத்து முடிச்சாச்சு. வழி வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க. இங்கேருந்து வழியே இல்லை, இதுதான் வழி மாதிரி கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்காங்க. சைடில் தெரியுது இந்த பக்கம்லாம் மஞ்சின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு மேலே கூரையெல்லாம் போடுவாங்க, அந்த மாதிரியான புல்லு தான் மொத்தமே காட்டில். இது க்ளீனாக இருக்கனால இதுதான் வழி, கன்ஃபார்ம் போயிட்டே இருக்க வேண்டியது தான். இவ்வளோ நேரம் நமக்கு சன் வந்து பின்னாடி இருந்தார் சூரியன். இப்போ நமக்கு ஃபேஸுக்கு ஆப்போசிட்டாக இருக்கார். அப்படின்னு என்னென்னா அந்த பக்கத்தில் வந்து திரும்பி இப்படி போயிட்டே இருக்கோம் நம்ம. அங்கங்கே நிறைய இடத்துல இந்த மாதிரி மரம் செடி கொடிகள் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பெரிய பெரிய பாறைகள் இருக்குது. நல்லா இருக்குங்க. வெயில் காலத்தில் வந்தால் கூட அந்த அளவுக்கு கஷ்டம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இங்கே யாரோ எல்லாம் பிரியாணி ஏதாச்சும் ஆக்கி சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல. தண்ணி கேனெல்லாம் விட்டுட்டு போயிருக்காங்க. தண்ணி கேனன்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்ததுங்க. மலைக்கு வரீங்கன்னா ஒரு ஆளுக்கு 1 லிட்டர் தண்ணி வந்து கேரி பண்ணுங்கள். நாங்கள் 1 லிட்டர் தண்ணி தான் வாங்கினோம். சீக்கிரம் ஏறிடலாம்னு நினச்சோம். ஏறும்போது குடிச்சிட்டாரு தலைவர். மேலே போய் எதோ குடிப்பான்னு தெரியல. ஒரு தாமரை குளம் இருக்குங்க மேலே, அதில் தான் முக்கிய எடுக்கணும் அவனை. இங்கேருந்து பாருங்க வழி சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஏதோ ஊட்டி கொடைக்கானலில் இருக்குங்க அந்த மாதிரி இருக்குங்க வழி. அருமையாக இருக்குல்லடா.
ஆமாண்ணா, சூப்பராக இருக்குது.
பாருங்கள், சுற்றி பாருங்கள், வியூ அருமையாக இருக்குங்க. என்னென்னா அப்படி போயிட்டு அப்படி போயிட்டு போகுது வழி காட்டுறவங்க. இங்கேருந்து நமக்கு வழி வந்து அருமையாக இருக்குங்க பார்க்க. தெரியுதுங்களா? ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். இந்த பக்கம் பின்னாடி பள்ளம், அந்த சைட்லேயே சூப்பராக இருக்குது மலை மேலே ஏறுறது. மலைக்கு மேலே வழியை சுற்றி சுற்றி வந்தாலும் ஒரு சில இடத்துல தான் கஷ்டம் கொடுக்குது, மற்ற இடத்துல ஈஸியாக போகிற மாதிரி தான் இருக்குங்க. அதனால தான் வழியை வந்து திருப்பி திருப்பி வச்சுருக்காங்க. என்னடா தவம் பண்ணுற மாதிரி உட்காந்துக்கிறேன்,
இல்ல.
முடியலையா? மூஞ்சி பார்த்தாலே தெரியுது. இங்கே நிறைய ஒரு சில மரங்கள் இருக்குங்க. கருவேப்பிலை மரம் இருக்குது, காட்டுற பாருங்க, தெரியுதுங்களா? பெரிய மரங்க கருவேப்பிலை மரம். இங்கே ஏதோ ஒரு மரம் இருக்குது, எலுமிச்சை பழம் மாதிரி இருக்குது பார்க்க தூரத்துலேருந்து. ஏதோ காட்டு மரமா என்னன்னு தெரியல. என்னடா
இதுதானே எலுமிச்சை பழம்க்கு அம்மாவாண்ணா?
எருமுச்சா எருமுச்சா.
இது எலுமிச்சை பழம்.
எலுமிச்சை மரத்துக்கு அம்மாவா?
ஆமாண்ணா, இது அம்மாவண்ணா.
தெரியுங்களா? சின்ன சின்ன பிஞ்சு இருக்குது. யாரா ஒரு காய் யாரா படிடா.
எலுமிச்சை பழம்.
உள்ள என்ன இருக்குது? பாதாமா?
ம், இந்தா விட்ற இது. ஏய், கையில் விட்றா இது. ஓல் விட விட்டுக்குதே.
போல் விட்டுக்குது.
இது என்ன காயின்னு பார்க்கணும் இப்போ. தம்பி உடைக்கிறாப்புல. என்ன ஸ்மெல் வருது? மோந்து பாரு. எதை கொடுத்தாலும் மோந்து பார்க்கலாம்பா. இப்படி தான் இருக்கு உள்ள. நம்ம ஆராய்ச்சி தோல்வியில் முடிந்தது. வாங்க போகலாம். இந்த காட்டில் நிறைய மரங்கள் இருக்குங்க. இதெல்லாம் நமக்கு அறிமுகமான பரிச்சயமான மரங்கள் போலே தெரியும். எலுமிச்சை போல், கொய்யா மரம் போல் இருக்குது. இந்த மாதிரி நிறைய மரங்கள் இருக்குது. நிறைய மூலிகை தன்மையுடைய மரங்கள் கூட இருக்கும் போல் இருக்குது. நமக்கு பின்னாடி பாருங்கள் எவ்வளோ பள்ளம். இந்த பள்ளத்தில் இருந்தால் ஏறி வந்திருக்கோம். தெரியுதுங்களா? அங்கேருந்து வந்திருக்கோம். அங்கேருந்து வந்து அங்கே போக போகிறோம். எதுக்காக? உங்களுக்காக. ஒரு லைக்கை போட்டு விடுங்க. அங்கே ஒரு மாமரம் இருக்குது பாருங்கள். நிறைய வெரைட்டி வெரைட்டியாக இருக்குங்க மரம். ஒரே மாதிரி இல்லாமல் நிறைய வெரைட்டி வெரைட்டி. மேலே போக போக மரங்கள் நிறையா இருக்குது. புராணத்தில் இதிகாசத்துலன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வனவாசம் போனாங்கன்னு சொல்லி காட்டுக்குள்ளே. எதுக்காகனா ஊருக்குள்ளே கிடைக்காதெல்லாம் சாப்பிட காட்டுக்குள்ளே இப்போ எப்படி இருக்குது, அந்த காலத்தில் என்னென்ன மரங்கள் இருந்திருக்கும், அதனால தான் காட்டுக்குள்ளே வந்திருப்பாங்க போல இருக்குது. மூலிகையிலேருந்து பழங்கள்லேருந்து விலங்குகள் எல்லாமே காட்டுக்குள்ளே இருக்குது. இன்றைக்கி அழைச்சிட்டு இருக்கோம் அந்த காட்டை. இது மூணாவது பிரேக்கு. டைம் எவ்வளோடா?
3:37.
3:37.
ஆ.
அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது மலை ஏறி. இன்னும் அரை மணி நேரம் பிடிக்கும் போல் இருக்குது. கீழே அவர் கேட்டால் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும்னு சொன்னார். பார்க்கலாம். என்னென்னா கீழே இறங்குறது தான் பிரச்சனை. பொழுதோடு இறங்கணும். ஏன்னா டைம் ஆயிடுச்சு இல்லைங்களா. ஃபுல்லாக காடு, நடுவில் மாட்டிக்கிட்டால் எதுவும் பண்ண முடியாது. இந்த மலைக்கு வந்து பார்த்திங்கன்னா யாரும் வரதில்லை அதிகமாக. விசேஷ நாட்களில் தான் வருவாங்க போல். எவ்வளோ பேர் மக்கள் வந்திருந்தா இந்த வழித்தடம் வந்து இன்றைக்கும் அழியாமல் இருக்குது. இந்த மலைக்கு மேலே போக இன்னொரு வழி இருக்குது. அந்த வழி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரைட்டாக ஏறும், ஏற முடியாது நம்மளால். அது வழி கூட நமக்கு தெரியாது. அதனால தான் நம்ம இந்த வழியை செலக்ட் பண்ணோம். இங்கேருந்து நமக்கு பாறை மேலே போகிற வழி.
அதுக்கும் வியூவா
இங்கேருந்து வியூ அருமையாக இருக்குங்க, காட்டுறேன். என்னடா வந்துட்டோமா மேலே? அப்பா முடியலடாப்பா.
எவ்வளோ பெரிய ஏரி.
வியூ தெரியுதுங்களா? இவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பெரிய பெரிய மலைங்களுங்க இந்த பக்கம் திருப்பதி சைடு.
மல்லி புட்டை கண்படைச்சு பண்ணிருக்கேன்.
அங்கே ஒரு பெரிய ஏரி இருக்குது பார்த்தீங்களா? அது ராயல் செருவுன்னு நினைக்கிறேன். மேலே போய்ட்டு செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். நான் ரெஸ்ட் எடுக்கணுமா? ரெஸ்ட் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட்டில் ஒன்று ஏதாச்சும் எடுத்துன்னு போயிடுங்க, பரவாயில்லையா?
என்ன செடி அது?
செடியில் அடுது மரம் கீழே கேட்டு கப்பு செடி ஒன்று மாதிரி.
இந்த கீழே இதோ இருக்கே.
அவ்வளோதான், முடியல. அவன் படுத்தே படுத்துட்டான். பசங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் எனர்ஜி இல்லை. ஏந்திரா ஏந்திரா, படுத்தே விட்டான ஐயா இவன். ஒரு பக்கம் நமக்கு பொழுது போயிட்டு இருக்கு. மேலே போவோமா கீழே இறங்குவோமா ஒன்றும் புரியலை. வாங்க பார்க்கலாம். இந்த வழி மட்டும் காட்டுற முன்னாடி வழி பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் கீழே மிஸ் ஆனோன்னா எவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்கள். அவ்வளோதான். ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த இடம்.
ரொம்ப சத்தமா வருது.
ஏதோ கத்திட்டு இருக்கு.
முல்லை பண்ணியோட முள்ளு, முல்லை பண்ணியோட முள்.
ஆ கட்ட ஆ முள்ளம்பன்றியோட முள்ளுங்க, தெரியுதுங்களா? முள்ளம்பன்றியோட முள் இது. ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். காட்டில் நிறையா பன்றிகள், முள்ளம்பன்றிகள் எல்லாம் இருக்கும் போல இருக்குங்க. மயில் கத்துற சவுண்ட் அப்பப்போ கேட்குது. ஒரு பெரிய மலை தான்.
காட்டு பண்ணி மாதிரி கூட இருக்குது. இந்த மாதிரி பேசுறது.
ஃபாரஸ்ட் இப்போ டீப்பாக இருக்குது, தெரியுதா? பின்னாடி பாருங்கள், ரொம்ப டீப்பாக தான் போயிட்டே இருக்குது. பொழுது போய் போகிறோன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். தெரியுதுன்னு தெரியல, விலங்குகள் நடந்து வர வழி மாதிரி இருக்குது. காட்டு பண்ணி அதெல்லாம் கல்லெல்லாம் பாருங்கள் வழியில் விழுந்துருக்கு. இங்கேருந்து டீப்பாக இருக்குங்க ஃபாரஸ்ட்டு. பாருங்கள், ஃபுல்லாக மரம் தான். இந்த இடம் பாருங்கள், அருமையாக இருக்குங்க. ஆனால் சில்லுன்னு இருக்குது. இந்த இடம் கூலிங்காக இருக்குது. அதே சமயம் சுற்றி பார்த்தா பயமாக இருக்குது. என்னடா எப்படி இருக்குது?
ஆமாண்ணா, காட்டில் வந்து மாட்டிக்கணுன்னு தெரியுது.
காட்டுலையா? மாட்டிக்கல, மாட்டை வச்சுருக்கேன் நான்.
ஆஹா.
இருட்டாக இருக்குங்க இந்த இடம். இப்போவே இருட்டாக இருக்குது. ஒரு 5:30 மணிக்கெல்லாம் சுத்தமாக வெளிச்சம் இருக்குது, வாய்ப்பே கிடையாது. வழி இன்னும் போயிட்டே இருக்குது, எங்கே போக தெரில. ஒரு ஆறு மாதிரி போயிட்டே இருக்குங்க, தண்ணி போகிற வழி. மழை டைமில் போயிருக்கும். வழி பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். டேய் ரொம்ப பள்ளமாக இருக்குது. இங்கேருந்து இப்படி எப்படியே போகுது வழி. ரொம்ப செடிங்களுக்கு உள்ள போகுது, அதுதான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. வழி தெரியுதுங்களா?
தெரியுதுங்க.
எங்கெங்கேருந்தோ செடிகள்லேருந்து வர மாதிரி இருக்குது.
முடியல, மூச்சு வாங்குது.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வழி இருக்கிற மாதிரியே தெரியல, போயிட்டு இருக்கு. எந்த ஒரு ஏரமாக இருக்குல்ல, இவ்வளோ பள்ளத்துலேருந்து வருது பாருங்கள். முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல. இந்த மாதிரி என்னடா தலை தொங்க போட்டுக்கிற,
முடியல முடியல.
ஆ
நான் காட்டில் கூப்பிட்டு வந்து சாவடிக்கிறியா நானும்.
மூஞ்சிலேயும் தலையில எவ்வளோ முடி வச்சுட்டு முடியலன்ற சாமிக்கிட்ட வந்து போய் சொல்கிறியா? மொட்டை வச்சிருவேன் பார்த்துக்கோ. இந்த இடம் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள், நேரில் பார்த்தா தான் தெரியும். ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. கீழே வழி பாருங்கள், இருட்டாக இருக்கு, ஆனால் சில்லுன்னு இருக்குது. எல்லா வெரைட்டி மரம் இருக்குங்க. தேக்கு மரம் நிறைய இருக்குங்க. மாங்காய் மரம் ரெண்டு இருக்கு, மாமரங்க. இதெல்லாம் தேக்கு மரம். நான் ஏற்கனவே சொன்னது தான். ஆனால் கூலிங்கன்னா கூலிங், அப்படிப்பட்ட ஒரு கூலிங். ஏசி ரூமில் ஹை கூலிங் அந்த எப்படி இருக்கும் அப்படி இருக்குங்க. ஆனால் பொழுது போய் நைட்டுக்கு எப்படி போகும்னு நினைக்கிறப்போ பயமாக இருக்குது. ஃபுல்லாக தேக்கு மரம் தாங்க, தேக்கு காடு மாதிரி இருக்குது. ஓ, மலையில் இவ்வளோ ஹைட்டில் எவ்வளோ தேக்கு மரம் பாருங்கள். இது வந்து தேக்கு காடுங்க, இறைச்சிட்டு இருக்காங்க போல இருக்குது விதைகளை கொண்டு வந்து. ஏன்னா இவ்வளோ முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்படியே பாருங்கள், தெரியுதானே ஒரு மலை தெரியுதுங்களா பின்னாடி, அதுதான் நினைக்கிறேன். அதுவாக இருந்தால் சந்தோஷம், வந்துட்டோம்னு நினைக்கலாம். டைம் ஆகிடுச்சு, இப்போயே இவ்வளோ இருட்டாக இருக்குது. நைட்டில் எப்படி கீழே இறங்க முடியும்? ஒரு வேளை பொழுது போயிடுச்சுன்னா ஏதோ சீக்கிரமாக ஏறணும்னு சொல்லிட்டு ஏறிட்டு இருக்கோம். தெரியுதுங்களா கீழே மாட்டோட அந்த குழம்போடைய அடிகள். இது வரைக்கும் மாடுகள் பாருங்கள், இடத்துல நிறைய மாடுகள் வந்து சுற்றி இருக்குது. மாடுகள் எல்லாம் மலையில் இந்த பக்கம் விடுவாங்க போல். இங்கெல்லாம் சமதளமாக இருக்குது, இந்த பக்கம் எல்லாம் டவுனாக இருக்குது. திரும்ப கொஞ்சம் மேலே ஏறுற மாதிரி இருக்குது. பாருங்கள் இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி. மாடு கத்துற சவுண்டு கேட்குது அந்த பக்கம். திரும்பவும் மேலே போயிட்டு இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் வழி இப்படி இருக்கும், வழி எப்படி இருக்குன்னு தெரியாமல் போயிட்டு இருக்கும். அதுதான் மெயின் பிரச்சனை. இந்த மலைக்கு மேலே தான் கோவில் இருக்குன்னு நினைக்கிறேன், தெரியல. ஃபுல் டீம் டயர்டு, மேலே போகணும், அது ஒன்று தான் வழி. கொடி பாருங்கள், இவ்வளோ கனமாக இருக்குது பாருங்கள். மரத்தை விட கனமாக இருக்குது இந்த கொடி. எங்கே பார்த்தாலும் மரங்கள் அடர்த்தியாக இருக்குது. எங்கேயுமே ஏரோ மார்க் இல்லை, வழி மாறிட்டோமோன்னு டவுட்டாக இருக்குது. இவ்வளோ தூரம் வந்து வழி மாறிட்டால் கஷ்டமாக இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா மேலே போயிருப்பேன், இல்லைனா சோலி முடிஞ்சிச்சு. பாதைகள் எல்லாம் பார்த்தா ரொம்ப நாட்களாக பயன்படுத்தின நடைபாதை மாதிரி தான் இருக்குது. எங்கேயும் ஏரோ மார்க் இல்லை. ஆனால் காட்டு மாடுகள் சுற்றுற இடமா என்னன்னு தெரியல. மலை என்ன இந்த பக்கம் இருக்குது, வழி எந்த பக்கம் இருக்குன்னு தெரியல.
நடக்கவும் முடியல, வழியும் தெரியல. ஏதோ கத்துதடா. டைம் இப்போ 4:10 ஆகுதுங்க. 3 மணி கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணோம். கீழே நிலைமையெல்லாம் பாருங்க, ஒருத்தன் பாறைக்கு மேலே படுத்துட்டான். என்னன்னா வழி சரியான வழியில் போய்ட்டு இருக்குமான்றதான் டவுட்டு. இல்லை இன்னும் கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இல்லாத வழியில் சுற்றிட்டு இருந்தால் என்ன பிரயோஜனம்? அதுவும் இவனை கூட்டிகிட்டு, அதுதான் என்னோடய பிரச்சனை. ஏய் வாடா, டேய் வாடா, எப்படி உட்காந்துக்கிறான் பாருங்க பாறையில் பல்லி மாதிரி. வாடா, மழை தெரியுதுங்க, மேலே ஏறலாமா? இப்படி வழி போகுது என்னன்னு தெரில, போய் பார்த்துட வேண்டியது தான். எங்கேயும் ஏற மாதிரி கூட இல்லை. வழி இருக்கடா, வழி இப்படி போகுது என்னன்னு தெரில.
அந்த பில்லுக்கு ஜம்முன்னு
இதான் மலை, பார்த்து போடா, பார்க்கலாம் வாங்க. பார்த்துடணும், எவ்வளோ ஏறி இருக்கோம் மலை. ஓடி வந்தான், திரும்ப உட்காந்துட்டான். கூகுள் மேப்பில் செக் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே இருக்கோம் நாம, இங்கே இருக்குது யோகுல பருவதம். இதுதான் நமக்கு அந்த லொக்கேஷனு. ஆனால் நம்ம இங்கே இருக்கோம், பக்கத்தில் இருக்கோம். எதுக்காகனா வழி கரெக்டாக போகிறோமா இல்லைன்னு தெரியலன்ட்டு. இந்த பக்கம் ஒரு வழி போகுது, இப்படி ஒரு வழி போகுது. ஓரளவு ஐடென்டி பண்ணிட்டோம். நம்ம கரெக்டான வழியில் தான் போயிட்டு இருக்கோம். ஆனால் வழி மாறினோமா என்னன்னு தெரியல. லொக்கேஷன் இருக்குது, நம்ம பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம போக வேண்டிய இடம் வந்து கோவில் காட்டிகிட்டு இருக்குது. என்ன ஒரு நல்ல விஷயம்னா இங்கே சிக்னல் நல்லாயிருக்கு, நெட்டு கனெக்ட் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்மக்கிட்ட இறங்கி போகிறதுக்கு டைம் இல்லை. ரொம்ப மோசமாக இருக்குது வழி. திரும்ப போகிறப்ப மாட்டிக்கிட்டோன்னா தான் நைட்டில் பிரச்சனை. அந்த பக்கம் ஒரு மலை இருக்குது, அந்த பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். திரும்ப இறங்கி ஏறணும். அந்த இடத்துல தெரியுதுங்களா மேலே ஒரு பக்கெட் மாதிரி ஏதோ இருக்குது. பக்கெட்டா இல்லை விளக்கேற்றுற இடமான்னு தெரியல. ஃபஸ்ட் டைம் என் வாயிலேருந்து ஒரு நல்ல வார்த்தை கேட்டேன், ஏரோ மார்க் இருக்கு வான்னு. இந்த பக்கம் வழி கிடையாது,
அது தீபம்.
இழுத்து போட்டு வச்சுருக்காங்க. இதான் மேலே சொன்னாங்களா விளக்கேற்றுற இடம். இது வந்து இந்த பக்கம் வழி போட்டு வச்சுருக்காங்க. கரெக்டான வழி தான். இது வந்து விளக்காரா என்ன எழுதியிருக்காங்க?
குடி இது தீபம்.
தீபமா இது?
இது கோயிலுக்கு ஆண்ட போகிற வழி. குடி என்ன எழுதிக்கிறாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் கோயிலுக்கு போகிற வழி. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே விளக்கு. அதாவது இங்கே ரெண்டு வழி பிரியுதுங்க. ஒன்று வந்து மேலே விளக்கேற்றுற இடம், ஒரு பக்கெட்டு மாதிரி இருக்குன்னு சொன்னா இல்லைங்களா, அது சரியாக தெரியல நமக்கு, பார்த்து அந்த மாதிரி தான் தெரிஞ்சது. இன்னொரு வழி இப்போ நம்ம போகிறது வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போகிற வழி. மாடி எப்படியோ கரெக்டான வழியில் போயிட்டு இருக்கோம்.
நிற்க முடியல. இங்கேயும் ஒரு ஏரோ மார்க் பார்க்க முடியுது. இவ்வளோ நேரம் இந்த காட்டில் இந்த ஏரோ மார்க்கு பார்க்க முடியாமல் ஏதோ வழியை மாறிட்டோம், ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ ஏரோ மார்க் பார்க்கும்போது என்னவோ நம்ம கூட ஒரு 10 பேர் அந்த வழியாக நிற்கிற மாதிரி இருக்குங்க. திடீர்னு ஏரோ மார்க் பார்க்கறதுக்குள்ள அந்த அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஏரோ மார்க் பார்க்கும்போது. கோவில் பார்த்தாச்சுங்க, வந்துட்டோம். என்னன்னா திரும்ப இறங்கி ஏறணும். காட்டுறேன் பாருங்கள். அங்கே இருக்குங்க கோவில், சரியான்னு தெரியல, கைக்கிட்ட பாருங்கள். அங்கே இருக்க கோவில். வழி இப்படி போயிட்டு இறங்கி ஏறும் போல் இருக்குது. கடைசி ஒரு ஏத்தம். இந்த பக்கம் வியூ பாருங்கள், திருப்பதி மொத்தமே தெரியுது. ஃபுல்லாக தேக்கு மரம் தாங்க. திரும்ப அந்த பக்கத்துலேருந்து, அதாவது அந்த பக்கம் மலை இருந்ததுங்களா, இப்படி ஏறி வராமல் சுற்றி வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி தான் வழி வச்சுருக்காங்க. இப்போ கும்மு இருட்டாக இருக்குது இந்த இடத்துல. பொழுது போனால் எப்படி இருக்குன்னு தெரில. வழி போயிட்டே தான் இருக்குங்க. இன்னும் எங்கே போகுது எங்கே முடிய போகுதுன்னு தெரில. நம்ம திரும்ப சூரியன் நம்மளை சுற்றி சுற்றி வராரு. அப்படின்னா வழி சுற்றி சுற்றி இந்த மலை ஏறிட்டு இருக்கணும். மலை வந்து உண்மையிலே பெரிய மலை தாங்க. கீழே இருந்து பார்த்தோம். ஆனால் அதில் 3 மலை இருந்தது. அதில் ஸ்டார்டிங்கே ஏதாச்சும் 1 2 இருக்குன்னு நினச்சேன். இது பெருசாக ஒன்று இருந்தது பின்னாடி. அங்கேயே தான் நம்மளை கூட்டிகிட்டு போகுது. சிவனை பார்க்கணுன்னா இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஒரு வழியாக வந்துட்டோம். காட்டுறேன் பாருங்கள். இங்கே வந்து சோளம் நட்டு வச்சுருக்காங்க. அதே போல் நாம் இங்கே ஒரு விநாயகருடைய ஒரு சன்னதி பார்க்கலாம். டேய் அந்த பக்கம் போகக்கூடாது வாடா. நிறைய பேரலெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. விசேஷ டைமில் இங்கே தண்ணி பிடிக்கிறதுக்காக இருக்கும். விநாயகருடைய ஒரு சன்னதி இது மலையோடைய அடிவாரத்தில் இருக்கும். அதாவது இந்த இடத்துக்கு அடியில் சொல்கிறேன். ஒரு வழியாக நம்ம மேலே ஏறி வந்துட்டோம். இது வேறு விநாயகர், இவர் தான் நமக்கு இங்கே ஆரம்பம். இவரை பார்த்துட்டு நம்ம அப்படியே இங்கே மேலே போனோம். இதுதான் மலையோட உச்சிங்க. மேலே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்க மேலே. இங்கே ஒரு கோவில் இருக்குது. என்ன கோவில்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மலைக்கு மேலே நம்ம வந்துட்டோம். இங்கே வந்து நம்ம ஃபஸ்ட்டில் வந்து விநாயகர் பார்த்தோம் இல்லைங்களா. அடுத்து நம்ம வந்து இங்கே முருகருடைய ஒரு சன்னதி இருக்குங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கார். முருகப்பெருமானுக்கு எதிரில் நம்ம பார்க்கலாங்க. அவருடைய வாகனமான மயில் இருக்குது. அவ்வளோதான். நம்ம வந்து நம்ம மலைக்கு மேலே போகணும். கோவில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்குது. பார்க்கலாம் வாங்க. அப்படியே நம்ம மேலே போகலாம். மேலே போனோம்னா அந்த இடத்துல நம்ம தேடி வந்த சித்தேஸ்வரர் இருக்கார். பார்க்கலாம் வாங்க.
அருமையாக இருக்குது. இவ்வளோ தூரம் வந்ததுக்கு இந்த யோகுல பருவத்தம்னு சொல்லக்கூடிய இந்த மலையோட உச்சியில் இருக்கும். நாம் நிற்கக்கூடிய இந்த இடத்த விட இன்னும் உயரமான ஒரு பகுதி இந்த மலையில் இருக்குன்னா அங்கே இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? விளக்கு ஏற்றக்கூடிய அந்த இடம், அதுதான் அந்த மலையோட உச்சி. இந்த இடத்துல சித்தேஸ்வரர் இருக்காரு. சிவபெருமானை இப்போ பார்க்கலாம் வாங்க. இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு வந்தது இவரை பார்க்க தான். பார்க்கலாம் நம்ம. இங்கே நந்தி பெருமான் இருக்கார் சிவபெருமானுக்கு முன்னாடி. இவர் தான் நம்ம தேடி வந்த சித்தேஸ்வரர். இவரை பார்க்க தாங்க இவ்வளோ தூரம் நம்ம இந்த மலையில் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்தோம். இவரை பார்க்கணும்னா கஷ்டப்பட்டவனும் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து இவரை பார்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். ஷெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்பி போட்டு அடிச்சிருக்காங்க. ஏன்னா ரொம்ப காற்று அடிச்சிட்டு இருக்கு. காற்றுல வந்து எதுவும் பிச்சுக்கூடாதுன்னு சொல்லி சுற்றி ஸ்டே கம்பி போட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஷெட்டு போட்டுருக்காங்க. தண்ணி வந்து வசதியும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ட்ரிப் பைப் தெரியுதுங்களா? அப்படியே போகுது. அங்கே கீழே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா விநாயகர் கோவில், அங்கேருந்து தண்ணி வருதுங்க. அங்கேருந்து எங்கேருந்தோ தண்ணி எடுக்கிறாங்க போல இருக்குது. பரவாயில்ல, தண்ணி வசதியும் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கேயும் நம்ம பார்க்கலாங்க, சுற்றி வந்து கற்களை வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. ஏதோ விளக்கு வைக்கிறது மாதிரி இருக்கு ஆனால் இடம். ஆனால் அங்கேயும் ஒரு இடம் இருக்குது. இது எதுக்காக எங்கே அமைச்சிருக்காங்கன்னு தெரியல. மலையோட டாப்லேருந்து வியூ காட்டுறேன் பாருங்க. இங்கேருந்து நம்ம பார்க்கலாம். அந்த மலை தெரியுதுங்களா? அதுதாங்க திருப்பதி மலை. இங்கே கீழே ஒயிட்டாக தெரியுது பார்த்தீங்களா? அது எல்லாமே திருப்பதி சிட்டி. ரொம்ப க்ளீனாக தெரியுது, ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆனால் இந்த பக்கம் நிறைய ஏரி குளங்கள் இந்த மாதிரி இருக்குது. நிலங்கள் பாருங்கள், விவசாய நிலங்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக தெரியுது. இங்கே ஒரு சின்னதாக ஒரு ஆறு வந்துட்டு இருக்கு பாருங்கள். அந்த லாஸ்ட்லேருந்து வருதுங்க அந்த ஆறு. அப்படியே வந்து எங்கே போகுது? இந்த ஏரிக்கு வருதுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துக்கு வருது. சுற்றிலும் ஏரிகள் தான். இந்த பக்கம் எங்கே இருக்கு பாருங்க, அதுதான் நினைக்கிறேன் ராயல் செருன்னு சொல்லுவாங்க. இந்த திருப்பதி போகிற வழியில் இது கொஞ்சம் பெரிய ஒரு ஏரி அங்கே இருக்குது, அதுதான் நினைக்கிறேன். இங்கேயும் நம்ம பார்க்கலாம், ஒரு தாமரை குளம் இருக்குது, தண்ணி இருக்குது இந்த இடத்துல. வெயில் காலத்தில் இருக்குமான்னு தெரியல. இதுதான் கோவில். இந்த மலைக்கு மேலே நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து சித்தேஸ்வரருடைய ஒரு ஆலயம் இருக்குங்க. இந்த ஆலயத்துக்கு அப்படியே இந்த பக்கம் தான், பின்பக்கம் தான் நம்ம பார்க்கலாம். பெருமாள் வந்து இரண்டு கால்களை அவர் வந்து இங்கே வைத்ததாக சொல்லப்படுதுங்க. அவர் இரண்டு கால்களை வைத்தப்போ இந்த மலை வந்து அப்படியே அவர் பாரம் தாங்காமல் கீழே போனதாக சொல்லப்படுது. அவர் பாதங்களை இங்கே பதிச்சிட்டு போனதாகவும் சொல்லப்படுதுங்க. இதுதான் அந்த இரண்டு பாதங்கள். இது இன்னும் கொஞ்சம் இவ்வளோ ஆழத்தில் உள்ளே இருக்கும். இப்போ மழை தண்ணி வந்து ஃபுல்லாக நின்று இருக்கு. இப்போ வந்து இந்த மலையோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுடைய பாதங்கள் இங்கே இருக்குது. அதுக்கு ஒரு வரலாறு இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய சித்தேஸ்வரர் ஆலயம் நம்ம பார்த்துருப்போம். சித்தேஸ்வரன் சொல்லி இங்கே ஒரு சித்தர் வந்து இருந்திருக்காரு. வெங்கடேஷ் பெருமாள் அவர்கள் வந்து பத்மாவதி அம்மையார் வந்து மணமுடிச்சிட்டு
திருப்பதிக்கு போகும்போது இங்கே இருக்கக்கூடிய சித்தேஸ்வரரை வழிபடுறதுக்காக இந்த வழியில் வந்ததாக சொல்லப்படுது. அப்படி வந்தப்போ அவர் வழிபட்டுட்டு போகும்போது இங்கே இருக்கக்கூடிய யோகிகள் வந்து அவரை கேட்டுக்கிட்டாங்களாம், இங்கே நீங்கள் இருங்க, அங்கே போகாதீங்கன்னு சொல்லி. அதனால அவங்களுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப இந்த இடத்துல அவருடைய பாதங்களை பதிச்சுட்டு நம்ம பார்க்கலாம். கீழே வந்து அப்பளாகுண்டம் சொல்லி ஒரு பெருமாள் கோவில் இருக்குது. அங்கே வந்து Prasanna venkatesa Perumal அவர் வந்து அவங்களுடைய ஆசைக்காக அந்த இடத்துல Prasanna வெங்கடேஷ் பெருமாளாக இருக்கிறதா சொல்லப்படுது இன்றைக்கும். அதுக்கப்புறம் அவர் நம்ம பார்க்கலாம், திருப்பதி மலைகள் தெரியுதுங்களா? அந்த 7 மலைக்கு தான் நான் போவேன்னு சொல்லிட்டு போயிட்டாருங்களாம். இதுதான் பெருமாளுடைய பாதம் இங்கே பதிச்சதுக்கான வரலாறுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மலையில் காலங்காலமாக பல சித்தர்கள் யோகிகள் வந்து தவம் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ தூரம் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாலும் இங்கே வந்து சிவபெருமானை பார்க்கும்போது பல சித்தர்கள் வழிபட்ட யோகிகள் வழிபட்ட ஒரு சிவலிங்கம் சொல்லும்போது, ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சிவலிங்கம் வந்து பழமையானது போல எனக்கு தெரியல. ஆனால் இங்கே சிவ வழிபாடு இருந்திருக்கு. வரும்போது அவருடைய அருள் நம்ம முழுமையாக பெறலாம். இவ்வளோதாங்க இந்த பதிவு இதோட முடிவடையுது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நம்முடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இணைந்தே பயணிப்போம் Indian Traveller CJ உடன், history and natural explorer. Time வந்து கரெக்டாக இப்போ 5:09 ஆகுதுங்க. கரெக்டாக 2 மணி நேரம் ஆச்சுங்க. கீழேருந்து மேலே ஏறி வந்து நம்ம தரிசனம் எல்லாம் முடிச்சிட்டோம். வீடியோவும் கம்ப்ளீட் பண்ணாச்சு. கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நான் டைமை காட்டுறேன். தொடர்ந்து நம்ம சேனல் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். உள்ளே இருந்து ஏதோ வந்தது, என்னதுன்னு பார்த்தா கடைசியில் தெரியுதுங்களா, மாடு. மாடுங்க நிறைய காட்டில் விட்டுட்டு இருக்காங்க. ஒரு செகண்டு டக்குன்னு உள்ளே இருந்து ஏதோ வந்தது, சவுண்டு கேட்டது. நமக்கு என்ன ஏதுன்னு பார்த்தா மாடுங்க. இதுவும் வீட்டுக்கு போகுது போல. டேய் டேய் டேய், சைடு வாடா சைடு வாடா. கரெக்டாக மாடு மேய்க்கிற மாதிரி இருக்கிறடா பையா, கொம்பு ஒன்று வச்சுன்னு பாடு ஜாலியாக மேய்ஞ்சிட்டு இருக்கு. அதுவும் வீட்டுக்கு தான் போகிறாங்க போல இருக்கு. பார்த்து பத்திரமா வாங்க மக்கள, கல்லு மூட இருக்கு வழி.